அனைவருக்கும் வணக்கம். அறிவை விரிவு செய் சேனல் சார்பாக அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பகுதியா இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அறநூல்களில் நாலடியார், நான்மணி கடிகை பார்த்துருந்தோம். இப்போது பழமொழி 400 பார்க்கலாம். ஓகேவா? பழமொழி 400 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவர் கிபி பொது ஆண்டு 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறது. முக்கியமானது என்ன? ஆசிரியர் யார்? முன்றுறையார். எந்த நூற்றாண்டு? 4ஆம் நூற்றாண்டு. சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேவா? அடுத்து பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருந்தால் இது பழமொழி 400 என்று பெயர் பெற்றது. இந்நூலின் பாடல் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பழமொழி 400 ஆசிரியர் முன்றுறை அரையனார். எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? 4ஆம் நூற்றாண்டு. கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக என்னவா அறியப்படுது? சமண சமயத்தைச் சேர்ந்தவராக இருக்கலான்னு அறியப்படுது. சரியா? 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. 400 பாட்டு இருக்குது. ஒவ்வொரு பாடலில் கடைசியும் ஒரு இலக்கிய பழமொழி இருக்குது. சரியா? இவ்வளோ தான். இவ்வளோ தெரிஞ்சிருந்தாலே போதும். பாடல்கள் பார்க்கலாமா? மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தில் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றாக மூன்றிலோ இல். ஓகேவா? என்ன சொல்கிறார்? பாரி மகள்கள் யார்? அங்கவையும் சங்கவையும். ஓகேவா? அழகில் ஈடிணை அற்றவர்கள். சரியா? அவங்க ரெண்டு பேரும் ரோட்டில் பாட்டு பாடிட்டு வரவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறத வந்து சொல்கிறது தான் இந்த பாடல். சரியா? மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும், மழையே இல்லை. மாறினா என்ன? மழை. மழையே இல்லாமல் வறண்டு போயிருந்த காலம். பாரி மடமகள், பாரி மடமகள்னா மகள்கள். பான்மகற்கு, பான்மகன்னா யார்? பாட்டு பாடுறவங்களுக்கு. அவங்க வந்து அந்த வறண்டு போயிருந்த காலம், வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே இப்போ வந்திருக்காங்க. வந்து கேட்டவுடனே நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நன்கினாள். புகவானா என்ன? உணவு. ஓகேவா? பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினான், சாப்பாடு செஞ்சு போட்டாங்க. ஒன்றாக முன்றிலோ இல், வீட்டில் உள்ள முன்ன தின்னன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே. சரியா?
இந்த ஒன்றாகும் ஒன்றிலோ இல்லைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வீட்டுக்கு போனாலும் அங்கே சாப்பாடு போட்டுருவாங்க. ஓகேவா? யாரையும் வெறும்னா அனுப்ப மாட்டாங்கன்ற அந்த ஒரு எண்ணத்தை இது வந்து கொடுக்குது. இலக்கிய பழமொழின்னா ஒன்றாகும் ஒன்றிலோ இல், இது இலக்கிய பழமொழி. சரியா? நான் ஒரு வாட்டி பாட்டை படிச்சிடலாமா? மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீருரையுள் பொந்திருந்து கொண்டு புகவா நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோ இல். அடுத்த பாடல் போலாமா? அடுத்த பாடல் பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுண்ணா வேண்டுவது இல். ஓகேவா? இது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச பாடலாக தான் இருக்கும். ஆற்றவும் கற்றார்னா நிறைவாக கற்றவர். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், நிறைவாக கற்றறிந்த ஒரு மனிதன். அஃதுடையார் அறிவும் உள்ளவர், நிறைவாக கற்றவர் அறிவும் உள்ளவர். சரியா? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார், நிறைவாக கற்றறிந்த அறிவுடைய ஒரு மனிதன். சரியா? நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை. ஓகேவா? நாலா பக்கமும் செல்லாத நாடே இல்லை. அந்நாடு வேற்று நாடு ஆகா தம்மைவேயாம். கல்வி கற்ற ஒரு மனிதன் எந்த நாட்டுக்கு போனாலும் அது வேற்று நாடு மாதிரி அவனுக்கு தெரியாது, சொந்த நாடாக தான் தெரியும். 192 நாடுகளில் நம்ம தமிழர்கள் பரவி வாழ்கிறாங்கன்றது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை இல்லையா? அவங்க நாடு சொந்த நாடாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுண்ணா வேண்டுவது இல். ஆற்றுண்ணானா கட்டுச்சோறு. ஸோ கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லைன்னு நம்ம அடிக்கடி கேட்டிருக்கோம் இல்லையா? அந்த அந்த அதோட நூல் தான் இது. ஆயினால் ஆற்றுண்ணா வேண்டுவதில் வழிச்சோறு தேவையில்லை அப்படின்றாங்க. சரியா? நிறைவாக கற்றறிந்த ஒரு மனிதன், அறிவுடைய ஒரு மனிதன் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு வேற்று நாடு இல்லை, தன்னுடைய நாடாகவே அறியப்படும். ஓகேவா? அங்கே போனால் எல்லா விருந்தோடு அவங்களே சாப்பாடு போடுவாங்க. கட்டுச்சோறுலாம் நீ எடுத்துன்னு போகணுன்னு அவசியம் இல்லை இல்லையா? அதை தான் சொல்லிட்டு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுண்ணா வேண்டுவது இல் முன்றுறை அரையனார். ஓகேவா? நெக்ஸ்ட் பாடல் ஒன்று பார்த்தோம்னா சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல், அதோட முடிஞ்சிடும். அடுத்த பாடல் பாருங்கள். நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறர்கேடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வேற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல்.
ஓகேவா? என்ன சொல்கிறாரு பாருங்க. நாடி நமரென்று நன்கு புறந்தாரை. ஓகேவா? நம்மை நாடி நம்மிடம் உதவி கேட்டு, நமரென்றுனா நம்மவர் என்று, நன்கு புறந்தாரை. ஓகேவா? ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு உங்ககிட்ட தஞ்சம் கேட்குறாருன்னா நம்ம போய் யார்கிட்டையும் அப்படியே தஞ்சம்லாம் கேட்க மாட்டோம். நமக்கு அவருக்கு ஏதாவது உதவி செஞ்சுருப்போம், அதனால் அவர் நமக்கு ஏதாவது செய்வார் நம்பி தான் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம நிற்போம் இல்லையா? அவருக்கு நம்ம ஏதாவது உதவி செஞ்சுருப்போம், இல்லை செய்ய கடமைப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட தான் நம்ம போய் உதவியே கேட்போம். நாடி நமரென்று நன்கு புறந்தாரை, ஏதோ ஒரு உதவி உனக்கு செஞ்சிருப்பார், அதனால தான் சரி இவர்கிட்ட போகலாம், நம்ம உதவி செஞ்சுருக்கோம், அதனால் அவர் நம்மளுக்கு உதவி செய்வாருன்ற நம்பிக்கையில் தான் ஒருத்தர் போகிறார். சரியா? கேடு பிறர் கேடு சூழ்தல். ஓகேவா? எந்த பிரச்சனைக்காக ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து தஞ்சம் புகுறாரோ அந்த பிரச்சனையில அவர் திரும்பி சிக்க வைக்கிறது. இப்போ போலீஸ் ஏதோ ஒரு கேஸில் அவரை தேடுதுன்னு வச்சுக்கிங்களேன், உங்கள் நண்பர் ஒருத்தரை தேடுது, உங்கள் நண்பர் உங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கிறார். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்திருக்கான் நம்ம நண்பன் தான், நம்ம நண்பன் நமக்கு நிறைய செஞ்சுருப்பான், நம்மளும் செஞ்சுருப்போம். இப்போ நம்ம நண்பன் நம்மளை காப்பாற்றவும் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பார். இப்போ நம்ம போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வந்து இங்கே தான் இருக்கான் வந்து பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்கிறது வந்து எந்த மாதிரி சொல்கிறது இருக்கு இல்லையா? கேடு பிறர் கேடு சூழ்தல். அப்படி நம்பி வந்த ஒரு மனுஷனை எதுக்காக வந்தாரோ அது அவருக்கு கேடு நினைக்கிறது தானே அது. பிறர் கேடு சூழ்தல் என்பது கிளர்மணி நீடுகள் வேற்ப நினைப்பின்றி, ஏதோ ஒரு அறிவு புத்தியே இல்லாமல் ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்க கிளையை தானே வெட்டுறதுக்கு சமமானது அப்படிங்கிறார். ஓகேவா? நீடுகள் வேற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். தாமிருந்த கோடுனா தாமிருந்த கிளையை குறைத்துனா வெட்டி விடுறது. சரியா? அந்த மாதிரியான ஒரு செயல்தான். நம்மை நம்பி வந்த ஒருவருக்கு தீங்கிழைப்பது என்பது ஒரு மரத்தின் கிளையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அந்த கிளையில் உட்கார்ந்து கொண்டே கிளையை வெட்டுவதற்கு சமமான ஒரு விஷயம்தான் அது அப்படிங்கிறாரு. ஓகேவா? புரியுதா? குழப்பறனா? நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறர்கேடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வேற்ப நினைப்பின்றி ஓகேவா? அந்த கிளையில ஏறி உட்காந்துக்கிட்டு வேற்ப நினைப்பின்றி, ஓகேவா, நம்ம அந்த கிளையில தானே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், அந்த கிளையை வெட்டினா நாமளும் கீழே விழுவோமேன்ற நினைப்பே இல்லாமல், இப்போ அவரை நம்மளை மாட்டி விட்டுட்டோம்னா நமக்கு நாளைக்கு ஒரு உதவின்னா அவர்கிட்ட போய் அவர்கிட்டயா போய் அவர் செய்வார் நமக்கு. ஆனால் நமக்கு நாளைக்கு ஒரு உதவி அவர்கிட்ட போவோமே அவர் செய்வாரேன்ற நினைப்பே இல்லாமல் அதை செய்கிறான் இல்லையா? ஓகேவா? அது நினைக்கிறதால அவனுக்குன்னு எந்த உதவியும் கிடைக்காம தான் போக போகுது. ஓகேவா? தாமிருந்த கோடு குறைத்து விடல், நினைப்பே இல்லாமல் தன் உட்காந்துருக்க கிளையை தானே வெட்டி கொள்றதுக்கு சமந்தான் அந்த மாதிரி ஒரு செயலை வந்து செய்யறதுங்கிறார். சரியா? பழமொழி 400ல் இந்த 3 பாடல்கள் தான் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல். புது புத்தகம், பழைய புத்தகத்தில் இல்லை, புதுசில் 2 இருக்குது, திருப்பு தமிழ் புத்தகத்தில் 1 இருக்குது. ஓகேவா? நன்றி.